ஒரு பரபரப்பான சிறிய நகரம். அந்த நகரத்தில் ஒரு பிரபலமான சந்தை இருந்தது. அந்த சந்தையில் இரண்டு வியாபாரிகள் அருகருகே கடைகள் வைத்திருந்தனர். அதில் ஒருவன் மிகை காட்டும் தன்மையுடையவன். அவனுடைய கடை சந்தையிலேயே மிகப்பெரியது. பளபளப்பான பதாகைகள் மினுக்கும் அலங்காரப் பொருட்களால் அலங்கரித்திருப்பான். அவன் ஒவ்வொரு நாளும் ஜொலிக்கும் ஆடைகளை அணிந்து தனது முழு குரலிலும் கூச்சலிட்டு மக்களைக் கவர முயற்சிப்பான். மற்றவன் ஒரு ஏழை மனிதன். அவனிடம் அலங்காரம் செய்யப்பட்ட கடையோ பதாகையோ வேலையாட்களோ இல்லை. அவன் ஒரு சாதாரண கழுதை வண்டியில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை விற்பனை செய்வான். அவன் கூச்சலிடமாட்டான். அவனின் ஆடைகள் சாதாரணமானது. அவனின் வண்டியும் அதுபோலவே ஒரு சாதாரணமான வண்டி. ஆனால் அவன் மரியாதையுடனும் நேர்மையுடனும் வியாபாரம் செய்தான். மக்களை எப்போதும் இன்முகத்துடன் வரவேற்பான். ஒவ்வொரு நாளும் அந்த மிகை காட்டும் வியாபாரி மற்ற வியாபாரியையும் அவனது கழுதை வண்டியையும் கிண்டல் செய்வான். உனக்கெல்லாம் எதற்கு ஒரு வியாபாரம்? உன்னையும் உன் கழுதையையும் பார்த்துவிட்டு யார் உன்னிடம் பொருட்கள் வாங்கப் போகிறார்கள் என்று சப்தமிட்டு கூறுவான். ஆனால் அந்த கழுதை வண்டி வியாபாரி எப்பொழுதும் அமைதியாகவே இருப்பான். அவன் தனது வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவான். மெதுவாக நாட்கள் கடந்தன. மக்கள் அந்த இரு வியாபாரிகளுக்கிடையிலும் உள்ள வித்தியாசத்தை உணர்ந்தனர். அந்த மிகை காட்டும் வியாபாரியிடம் வாங்கிய பழங்கள் சில நேரங்களில் உள்ளே அழுகியிருந்தது. அவனது தராசின் நிறுவையில் நேர்மை இல்லாமல் இருந்தது. அவன் விலைகள் மிகவும் அதிகமாக இருந்தது. மக்களிடம் உண்மையாக இருப்பதற்கு பதிலாக செல்வந்தனாக தோன்றுவதற்கே அவன் அதிகம் கவனம் செலுத்தினான். ஆனால் கழுதை வண்டி வியாபாரி அப்படி இல்லை. அவன் வயதானவர்களுக்கு விலையை குறைத்துக் கொடுப்பான். குழந்தைகளுக்கு இலவசமாக பழங்களை கொடுப்பான். அவனின் காய்கறிகள் மற்றும் பழங்கள் புதிதாகவும் செழிப்பாகவும் இருந்தது. அவன் அளவை நிறுவையில் மோசடி செய்யவில்லை. அவன் நேர்மையாகவும் மரியாதையாகவும் வியாபாரம் செய்தான். மக்கள் அந்த கழுதை வண்டி வியாபாரியைப் பற்றி மெதுவாக பேசத் தொடங்கினர். அவன் நேர்மையானவன், அவன் விற்பனை செய்யும் பொருட்கள் சுத்தமானவை, அவனிடம் விலையும் குறைவு என்று. அப்படியே அந்த மிகை காட்டும் வியாபாரியின் கடைக்கு மக்கள் செல்வதை படிப்படியாக குறைத்துக் கொண்டனர். அவனின் கடை வெறுமையாக காட்சியளித்தது. ஆனால் அந்த அமைதியான எளிமையான கழுதை வண்டி வியாபாரியிடம் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்கள் நிரம்பினர். காலங்கள் உருண்டோடியது. பொய்யாக காட்சிப்படுத்தி வாழ்ந்த அந்த மிகைக்காட்டும் வியாபாரி மக்களை கவருவதற்காக தன்னிடம் உள்ள எல்லா செல்வத்தையும் கடையை காட்சிப்படுத்துவதிலும் தன்னை செல்வந்தனாக தோற்றுவிப்பதிலும் செலவழித்தான். ஆனால் அந்த கழுதை வண்டி வியாபாரி அமைதியாக தனது வருமானத்தை சேமித்துக் கொண்டே இருந்தான். அவன் ஆடம்பரமான ஆடைகள் அணியவும் இல்லை. அவனது வண்டியை அலங்கரிக்கவும் இல்லை. மாறாக அவன் பணத்தை மட்டும் சேமித்து வந்தான்.
ஒரு நாள் அவனுடைய சேமிப்பிலிருந்து ஒரு சிறிய கடை திறந்தான். முழு நகரமும் அவனுக்காக சந்தோஷப்பட்டது. படிப்படியாக அவன் கடையை பெரிதாக்கி வியாபாரத்தை பெருக்கினான். சிறிது காலத்திற்குப் பிறகு ஒரு பெரிய வெள்ளம் அந்த நகரத்தை தாக்கியது. பல கடைகள் அழிந்தன. அந்த மிகை காட்டும் வியாபாரியின் கடை முழுவதுமாக அழிந்துவிட்டது. அவன் உடைந்து போனான். ஏனென்றால் அவனிடம் எந்தவித சேமிப்பும் இல்லை. ஆனால் அந்த அமைதியான எளிமையான கழுதை வண்டி வியாபாரி தனது கடையை மீண்டும் அமைக்க மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் உதவுவதற்கான போதுமான பணம் வைத்திருந்தான். ஒரு காலத்தில் கழுதை வண்டியில் வந்தவன் இன்று அந்த நகரத்திற்கே பெரும் உதவியாக இருக்கின்றான். எனவே ஒரு விடயத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொள். இன்று இந்த உலகம் உன்னை கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் உன்னுடைய வெற்றி சொல்லும் இந்த உலகத்திற்கு நீ யார் என்று. நன்றி.